அனைவருக்கும் வணக்கம். பொது சுகாதாரத்துறை நூற்றாண்டு கால விழாவினை ஒட்டி கிராம சுகாதார செவிலியர்களான நாம் எங்களது பணியினை கரூர் பிளாக் வில்லுப்பாட்டின் மூலமாக கிராம சுகாதார செவிலியர் தெரிவிக்க வந்துள்ளோம்.
ஆமாம், வந்துள்ளோம்.
வணக்கம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமாம், வில்லினில் பாட நூறாண்டு காலம் ஆமாம், பொது சுகாதாரத்துறையே ஆமாம், பொது சுகாதாரத்துறையே ஆமாம்.
என்னது நூறாண்டு காலமா?
ஆமாமா, நூறாண்டு காலம்தான். நம்ம பொது சுகாதாரத்துறை ஆரம்பிச்சு நூறு வருஷம் ஆச்சு இல்ல?
ஆமா,
ஆமாம்.
தான் கூடியிருக்கோம்.
அப்படின்னா எல்லோருக்கும் வணக்கத்தை வணக்கத்தை தெரிவிச்சுக்கலாமே.
தெரிவிச்சுக்கலாமே.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, மாவட்ட ஆட்சியருக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, அதிகாரிக்கு வணக்கம் ஐயா,
துறை சார்ந்த வணக்கமுங்க வணக்கமுங்க, கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கமுங்க.
வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம பொது சுகாதாரத்துறை கரு முதல் கல்லறை வரை அனைவருக்கும் இலவசமாக நம்ம பணியை செவ்வனே செஞ்சுட்டு வரோம்.
ஆமா, செஞ்சுட்டு வரோம். திருமணமான பெண் கர்ப்பமானது உறுதி செஞ்சு அவங்களுக்கு ஆர்சிஹெச் ஐடி கொடுக்கிறோம்.
ஆமாம், கொடுக்கிறோம்.
ஆர்சிஹெச் ஐடி கொடுத்து ஹைட் வெயிட் பிபி பார்க்கிறோம்.
ஆமாம், பார்க்கிறோம்.
பிஎஸ்சி வர சொல்லி ரத்தம் சிறுநீர் பரிசோதனை செய்கிறோம்.
ஆமாம், செய்கிறோம்.
தடுப்பூசி போடுறோம். இரும்பு சத்து மற்றும் கால்சியம் மாத்திரை கொடுக்கிறோம்.
ஆமாம், கொடுக்கிறோம்.
மூணு ஐந்து ஏழு மாதங்களில் ஸ்கேனும் நாலு ஆறு எட்டு மாதங்களில் குளுக்கோஸ் டெஸ்டும் பார்க்கிறோம்.
ஆமாம், பார்க்கிறோம்.
சிக்கலுள்ள கர்ப்பிணிகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தகுந்த பராமரிப்பு கொடுத்து முதல்நிலை மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்கிறோம்.
ஆமாம், செய்கிறோம்.
ரத்த சோகை, இருதய பிரச்சனை, ரத்த அழுத்தம் உள்ள கர்ப்பிணிகளை பிரசவத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக மருத்துவமனையில் சேர்க்கிறோம்.
ஆமாம், சேர்க்கிறோம்.
மஞ்சள் காமாலை மற்றும் ஐயூடி கர்ப்பிணிகளை உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கிறோம்.
ஆமாம், சேர்க்கிறோம்.
பிரச்சனை இல்லாத கர்ப்பிணிகளை பிஎஸ்சி பிரசவத்துக்கு வர சொல்லி ஊக்குவிக்கிறோம்.
ஆமாம், கர்ப்பிணி பெண்ணே,
ஊக்குவிக்கிறோம். கர்ப்பிணி பெண்ணே கேளம்மா, எங்கள் சேவை உங்கள் வாழ்வுக்கு ரொம்ப தேவையம்மா, எங்கள் சேவை உங்கள் வாழ்வுக்கு ரொம்ப தேவையம்மா. இலவச பிரசவம் தானே நம் அரசு மருத்துவமனையில், எந்த நேரம் என்றாலும் ஒரு போன் மட்டும் செய்து பெண்ணே, பெண்ணே எங்கள் சேவை என்றும் தேவையம்மா, என் கண்ணே எங்கள் சேவை என்றும் தேவையம்மா. சரி, பிரசவம் பார்த்தாச்சு, அப்புறம் என்ன?
கால பராமரிப்பு தான். ஆறு வார காலத்துல ஏழு முறை தொடர் கவனிப்பு கொடுக்கிறோம்.
ஆமா, கொடுக்கிறோம். பிரசவமான பெண்ணே, நான் சொல்வதை கேட்டிடு. நான் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் முக்கியம். முதலாறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும் கொடுத்திடு. இணை உணவு கொடுத்து வந்தால் பின் விளைவு ஒன்றும் இல்லை. இரும்பு சத்து மாத்திரை கால்சியம் என நீ சாப்பிடு. காய்கறி கீரை முட்டை என தினமும் உணவில் சேர்த்திடு. பிரசவமான பெண்ணே, நான் சொல்வதை கேட்டிடு. பிரசவமான பெண்ணே.
சரி, பிரசவ பிற்கால பராமரிப்பு சொல்லியாச்சு. அடுத்து தாய்ப்பால் பத்தி சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே. கொடுக்கணும்,
தாய்ப்பால் கொடுக்கணும். முதலாறு மாதங்கள் வரைக்கும் கொடுக்கணும். தாய்ப்பால் கொடுக்கணும். முதலாறு மாதங்கள் வரைக்கும் கொடுக்கணும். அதுக்கு மேல இணை உணவு சேர்த்து கொடுக்கணும். தொடர்ந்து தாய்ப்பாலும் கொடுக்க வேண்டும். முடிந்தவரை கொடுப்பதால் தாயும் சேயும் நலம்தானே.
தாய்க்கு கர்ப்பம் தடை தடைபடும், மார்பக புற்றுநோய் வராது.
ஆமா, வராது. தாய்ப்பாலுக்கு அப்புறம் தடுப்பூசி பத்தி சொல்லிடலாமா?
ஓ, சொல்லிடலாமே. ஒன்று ரெண்டு மூன்று மாசத்துல தடுப்பூசி போட்டுக்கணும் ரசத்தி. பத்து மாதம் பதினெட்டு மாதம் தடுப்பூசியும் போட்டுக்கணும் ரசத்தி. ஐந்து வயதில் பத்து வயதில் பதினாறிலும் போட்டுக்கணும். போடாம விட்டு விட்டா கஷ்டம்தானே குழந்தைக்கு.
ஆமாம், போட்டுக்கணும்.
அது மட்டும் இல்ல, குழந்தை பிறந்த பதினான்கு மணி நேரத்துக்குள்ள Hep B, vitamin K, B C G போடணும். குழந்தை பிறந்த பதினான்கு நாட்களுக்குள்ளார போலியோ சொட்டு மருந்தும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதை விட முக்கியமானது குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பால் கொடுக்கணும்.
ஆமாம், தாய்ப்பால் கொடுக்கணும்.
அதுலயும் முதல் மூணு நாள் சுரக்கிற தீவலை தவறாமல் கொடுக்கணும்.
ஆமாம், தவறாமல் கொடுக்கணும்.
சரி, தாய்ப்பால் பத்தியும் சொல்லியாச்சு, தடுப்பூசி பத்தியும் சொல்லியாச்சு. அடுத்து என்ன சொல்ல போறீங்க? குடும்ப நலம்தான். கேட்டுக்கோமா குடும்ப நலம், போட்டுக்கோமா காப்பத்தி, சொல்லிக்கோமா உன் மாமன் கிட்ட ஆணறுவை சிகிச்சை பற்றி. சொல்லிக்கோமா உன் மாமன் கிட்ட ஆணறுவை சிகிச்சை பற்றி.
ஜனனி, உனக்கு இது முதல் கர்ப்பம். அதனால குழந்தை பிறந்த உடனே காப்பர் டீ போட்டுக்கணும். இல்லைன்னா அந்தார ஊசி கூட போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சுமதி, இது உனக்கு ரெண்டாவது கர்ப்பம். உனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. அதனால உங்க வீட்டுக்கார ஆண் செய்து கொள்ள சொல்லலாம்.
அக்கா, அவர் இதுக்கு ஒத்துக்குவாரா?
ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா. மிக நவீன முறையில தழும்பு இல்லாம வலி இல்லாம செய்யப்படும் வாசக்டமி தான் ஆண் அறுவை சிகிச்சை என்பது.
ரொம்ப நன்றிக்கா.
ஆமாமா, நம்ம ஆட்சியர் கூட தமிழ்நாட்டிலேயே நம்ம கரூர் மாவட்டத்துல ஆணறுவை தங்க தந்தை திட்டத்தின் கீழ் நிறைய ஆணவர்களை அறுவை சிகிச்சை செய்ய சொல்லி வலியுறுத்தி அதற்கான நம்ம முதல்வர் ஐயா கிட்டையும் ஆட்சியர் அவர்களுக்கு விருது வழங்கியிருக்கார். தந்தை திட்டம் என்பது ஆண்களை குடும்ப நல அறுவை சிகிச்சைக்கு ஊக்குவிப்பதாகும். அது மட்டும் இல்லாம அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாகவும் இந்த திட்டத்தை நம்ம ஆட்சியர் கொண்டு வந்திருக்கார்.
ஆமாம், கொண்டு வந்திருக்காரு.
செய்து கொள்பவர்களுக்கு ஐயாயிரம் ஊக்கத்தொகையும் வீட்டு மனை இலவச பட்டா மற்றும் லோன் கடன் வசதி பெறுவதற்கு லோன் வசதி செய்து கொடுத்திருக்கார்.
சூப்பர் அக்கா, இன்னும் ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம ஆரோக்கியம் மருத்துவம் எல்லாமே வீட்டில் இருந்தபடியே செஞ்சுக்கலாம். நம்மோட நல்வாழ்வுக்காக நம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள மகத்தான மருத்துவ திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம்.
ஆமா, இன்னும் ஒரு பாட்டு போடுங்களேன்.
உங்க வீட்டை தேடி வாராங்க வாராங்க, உங்க தேவைக்கு மருந்து பெட்டி தராங்க. உங்க வீட்டை தேடி வாராங்க வாராங்க, உங்க நோய்க்கு சிகிச்சை கூட செய்வாங்க. அட நம்பி வாராங்க, மருத்துவத்தை தராங்க, வாராங்க வாராங்க, சிகிச்சை கூட செய்வாங்க. அட நம்மை தேடி மருத்துவம் தான் வருது, வந்து இங்கே நமக்கு பல நன்மைகள் தருது. மகளை தேடி மருத்துவம் தான் பாரு, அட மகளை தேடி மருத்துவம் தான் பாரு. சுமதி, உங்க தலைவர் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் கேள்விப்பட்டனே.
ஆமாங்கக்கா, அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு தாங்க ஆகுது. அதுவும் அவங்க தம்பிக்கே குடுக்குறாங்கக்கா.
இது சட்டப்படி இளவயது திருமணம் வந்து சட்டப்படி தப்புன்னு சொன்னீங்களாமா? சொந்தத்துல கல்யாணம் பண்ணாலும் ஊனமுற்ற குழந்தை கிடக்குன்னு சொன்னீங்களா?
சொன்னேன்க்கா, எவ்வளவு சொல்லியும் கேட்கவே மாட்டேங்கிறாங்கக்கா.
அப்படின்னா நம்ம மருத்துவரை கூட்டிட்டு போயிட்டு டீமா உட்காந்து பேசி பார்ப்போமா?
சரிங்கக்கா. பொறுமையா கவனிச்ச நீங்க எல்லா விஷயத்தையும் மற்றவங்களுக்கும் சொல்லுங்க.
ஆமா, இன்னொரு விஷயம் சொல்லிக்கலாம்ப்பா.
ஆமாம், சொல்லுங்க.
நம்ம நாட்டின் முதுகெலும்பு வந்து விவசாயம். அதே மாதிரி டிபிஎஸ் துறைக்கு கிராம சுகாதார சேவையை தான் முதுகெலும்புங்கிறத தெரிவிச்சுக்கலாமா? முடிச்சிடலாம். நன்றி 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 நன்றி. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி நன்றி. குழுமியிருக்கும் அனைவருக்கும் நன்றி.
நன்றி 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 நன்றி. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி நன்றி.
இருக்கும் அனைவருக்கும்
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.